அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அறிவியல் பாடத்தில் உணவுன்ற தலை தலைப்பில் உணவு வீணாதல் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம உணவை வந்து வீணாக்காமல் சாப்பிடணும். ஸ்கூல்லையே பார்த்தேனாப்பா, நாங்கள் நீ மதிய உணவு சா மத்தியானம் உணவு சாப்பிடும்போது சொல்லியிருக்கோம், சிந்தாமல் சாப்பிடு, அம்மா கொடுத்து விட்ற உணவை எல்லாத்தையும் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ரு, கீழே கொண்டு போய் கொட்டாதேன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி உன்னால் சாப்பிட முடியாமல் மீதி வைக்கிறேல, அந்த உணவை தான், அந்த எஞ்சி இருக்கக்கூடிய உணவை தான் மீதி உணவு. அந்த உணவை கீழே கொட்டுறது தான் வீணா வீணாக்குதல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி உணவு வீணாக்காமல் இருக்க என்ன செய்யணும்னு கேட்டேன்னா, எவ்வளவு சாப்பிட முடியுதோ அந்த அளவு மட்டும் உணவை கொண்டுக்கிட்டு வரணும். அம்மாட்ட காலையில் டிஃபன் கட்டும் போதே சொல்லிடணும், ஏம்மா அளவு வந்து கொஞ்சமாக வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லி எவ்வளவு உனக்கு சாப்பிட முடியுமோ அந்த உணவை மட்டும் கொண்டுட்டு வரணும். அதுபோக அம்மா கொடுத்து விட்ற உணவை எல்லா உணவையும் என்ன செஞ்சிடணும், சாப்பிட்றணும். அடுத்தது அதிகமாக இருக்கிற உணவை ஷேர் பண்ணி சாப்பிட்லாம். உன்னோட ஃப்ரெண்டுகளுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்து உண்ணலாம். மீதமுள்ள உணவை பசியோடு இருக்குங்கள்ல விலங்குகள், ஆடு மாடு நாய் இந்த மாதிரி உயிரினங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம ஸ்கூல்லையே பார்த்தேன்னா, நீ மீதம் கொட்டுற உணவை பக்கத்தில் மாடு வச்சுருக்கவங்க வந்து வாளியில் வச்சு கொண்டுட்டு போகிறத நீயே பார்த்துருப்ப. இந்த மாதிரி உணவை நம்ம என்ன செய்யக்கூடாது, வீணாக்கக்கூடாது. ஸ்கூல்லையே நிறைய நாங்கள் சொல்லியிருக்கோம், சரியாப்பா? வா கொண்டு வர்ற உணவை அப்படியே சாப்பிட்றணும். அடுத்தது உலகத்தில் மூன்றில் ஒரு பங்கு வந்து உணவு வந்து வீணாகுதாம். உணவு உலகத்தில் உணவு உற்பத்தி பண்ணுறதுல மூன்றில் ஒரு பங்கு உணவு வீணாகுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த மாதிரி உணவை வந்து வீணாகாமல் இருக்கிறதுக்கு உணவை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கலாம். எப்படி பாதுகாப்பாக வைக்கலாம்னா, உப்பில் ஊற வைத்தல். உப்பில் ஊற வைத்தல்னால் என்னென்னு கேட்டேன்னா, பழங்கள் காய்கறிகள் இவற்றையெல்லாம் என்ன செய்யலாம்னா, அதிகமாக எண்ணெய் ஊற்றி அதோட உப்பும் போட்டு ஊற வச்சு அதை பயன்படுத்தலாம். இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன செஞ்சேன்னா பார்த்தேன்னா, ஊறுகாய் ஊறுகாய் மாங்காய் ஊறுகாய், இது எலுமிச்சம்பழம் ஊறுகாய், இதெல்லாம் வந்து உப்பில் ஊற வைக்கிறதுனால அதனோட தன்மை வந்து கெட்டு போகாது. அடுத்தது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறது, குளிரூட்டுதல். உனக்கு வீட்டிலையே தெரியும், அம்மா வந்து எந்த பொருளும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்பாங்க, அந்த குளிரூட்டுதல் பெட்டிக்குள்ளே வைப்பாங்க. இதில் முக்கியமான என்னென்னா, குறுகிய காலத்தில் வச்சு கொஞ்ச நாள்லேயே அதை வந்து பயன்படுத்திடணும். அது ஒன்று தான் முக்கியமானது. இதில் என்ன வைக்கலாம்னு கேட்டேன்னா, பழங்கள் காய்கறிகள் வைக்கலாம். நம்ம வீட்டில் அம்மா வந்து மாவு வைப்பாங்க, பழங்கள், காய்கறிகள் எல்லாம் வைப்பாங்க. காயெல்லாம் வந்து சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்து உள்ளே வைக்கிறது ரொம்ப நாள் ரொம்ப நாள்ன்றதோட ஒரு நாலஞ்சு நாள் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். அது உனக்கு தெரியும். அடுத்தது உலர வைத்தல். உலர வைத்தல்னால் என்னன்னு கேட்டேன்னா வெயிலில் காய வைக்கிறது. உலர்த்துவதன் மூலம் அந்த ஈரப்பதத்தெல்லாம் நீக்கிட்டோம்னா அந்த க அந்த பொருள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். காய்ந்த மிளகாய், இது போக காய்ந்த மிளகாய் மட்டும் சொல்ல வேண்டியதில்லை. சீனவரக்காய் வத்தல் போடுவாங்க அம்மா. வடகம் புழிஞ்சு விட்டு அதை வெயிலில் காய வச்சு எடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரி பொருட்கள்லாம் நீண்ட நாள் கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்தது வந்து புட்டியில் அடைத்தல். காற்று போகாமல் இறுக்கமாக ஒரு பாட்டில்களில் அடைச்சி வச்சோம்னா அது ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்குமா. அதுக்கு எடுத்துக்காட்டு என்னென்னா ஜாம். ஜாமு. அடுத்து வந்து நீ இந்த துரித உணவுகள்லாம் சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிறையில சாஸுன்னு சொல்லி அதெல்லாம் வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு புட்டியில் அடைச்சி வைக்கிறாங்க. அடுத்தது உலக பட்டினியால் வாடுவோர் தினம் வந்து மே இருபத்தி எட்டு. இப்போ மேலே பாரு, கோடிட்ட இடம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உலக பட்டினியால் வாடுவோர் தினத்தை வாடுவோர் தினம் கடைபிடிக்கப்படும் நாள் வந்து மே இருபத்தெட்டு. ஊறுகாயை டேஸ் முறையில் பயன்படுத்துகிறார்கள். எந்த முறையிலப்பா பயன்படுத்துகிறாங்க? உப்பில் ஊற வைத்தல் முறையில் பாதுகாக்கப்படுகிறது. அந்த உப்பில் ஊற வைத்தல் முறையை பயன்படுத்தி பாதுகாப்பாக வைக்கப்படுகிறது. சரியாப்பா? நம்ம வீட்டில் உனக்கு வந்து அம்மாட்ட கேளு, உணவை வீணாக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யலாம்னு சொல்லி உங்கள் அம்மாட்ட பேசிட்டு அந்த இது வீடியோ எடுத்து எனக்கு அனுப்பு. கீழே உள்ள எக்ஸசைஸ்லாம் செஞ்சு அனுப்பு. என்னப்பா? தேங்க்யூப்பா.